யாரும் இல்லாத ஒரு அடர்ந்த காட்டுக்கு நடுவுல தனிமையா ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல ஒரு தாயும் அவங்களோட புள்ள பத்து வயது மகனும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஒரு நாள் நைட்டு அவனுடைய தாய்க்கு ரொம்பவே தீராத வயிற்று வலி ஏற்பட்டுருது. வெளியில பலத்த மழை, இடி மின்னலுடன் கூடிய மழை வந்துட்டு வீசுதுங்க. வீட்டில் அப்பன்னு பார்த்து கரண்ட்டும் இல்லை. உதவி கேட்கலான்னு பார்த்தா பக்கத்தில் எந்த ஒரு வீடுகளுமே இல்லை, யாருமே இல்லை. அந்த இரவில் அவனுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. பக்கத்தில் மருத்துவமனையும் இல்லை. ரொம்பவே அவங்க அம்மா கையை பிடிச்சி அழுதுட்டு இருக்கான். அந்த பையனுக்கு பயம். ஆனால் அம்மாவை எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க ஊருக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க அவங்க சித்தியை போய் கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறான். முடிவெடுத்துட்டு அங்கே வீட்டில் இருந்து அவங்க சித்தி வீட்டுக்கு ஓடுறான். ஓடிக்கிட்டே இருக்கான். போகிற வழியில் அவனுக்கு பயம், இடி மின்னல் எல்லாமே வீசுது. பயத்திலேயே ஓடிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு இருட்டுனாலே பயம். தன் அம்மாவை எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே ஓடுறான். மின்னல் வெளிச்சத்துல பயந்து திரும்பி கூட பார்க்காம ஓடிக்கிட்டு இருக்கான். அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு முன்னால ஏதோ கருப்பு உருவம் நகர்றது போல தெரியுது. பயந்து ஓடுறான். பயந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போதே அவனோட கால் தட்டி கீழே விழுகிறான். விழுந்த உடனே முத்தாரம்மா அப்படின்னு சொல்லிட்டு வானம் பிளக்குற அளவுக்கு கத்துறான். கீழே விழுந்த அவனை பின்னால இருந்து ஏதோ ஒரு கை தூக்கியது போல அவனுக்கு ஒரு எண்ணம். ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா முத்தாரம்மனுடைய வரலாறுகளை பத்தி தாங்க இந்த ஒரு சேனல்ல பார்க்க போறோம். மதுரைக்கு எப்படி மீனாட்சி அம்மனோ அதே போல தாங்க குலசேகரம்பட்டினத்துக்கு முத்தாரம்மன். லட்சக்கணக்கான பேர் இந்த கோவிலுக்கு மாலை போட்டு நேர்த்தி கடனை செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களுடைய நம்பிக்கையை ஈர்த்து வச்சிருக்க ஒரு கோவில்னா அது முத்தாரம்மன் கோவில் தாங்க. அந்த அம்மனோட வரலாறுகளை பத்தி தாங்க இந்த ஒரு சேனல்ல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த கோவில் தூத்துக்குடி மாவட்டத்துல குலசேகரம்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தாங்க அமைஞ்சிருக்குது. திருச்செந்தூர்ல இருந்து கன்னியாகுமரி போற வழியில பதினாலு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த முத்தாரம்மனுடைய ஆதி பெயர் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தட்டத்து அம்மன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கங்க. இதனுடைய வரலாறுகள்னு பார்க்க போனோம்னா முன்பொரு காலத்துல பாண்டிய நாட்டை ஆண்டுட்டு இருந்த குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னர் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு போருக்கு போறாரு. ஆனா அதிர்ஷ்டவசமா போர்ல தோல்வி அடைஞ்சாரு. மனமுடைந்து திரும்பி வந்துட்டு இருந்த பாண்டிய நாட்டு மன்னன் வர்ற வழியிலே தூங்கிடுறாரு. அப்போ அவருடைய கனவுல அன்னை முத்தாரம்மன் தோன்றி எனக்கு கோவில் கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு போர்ல தானே தோத்த, இன்னொரு போர்ல ஜெயிக்கலாம், மனசை தளர விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி கனவுல சொல்றாங்க. மன்னரும் கோவிலை எழுப்பி முத்தாரம்மன் அங்க வச்சு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. பாண்டிய நாட்டு மன்னன் குலசேகர பாண்டியன் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. அதனாலதான் இந்த கோவிலுக்கு குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்திருக்குதுங்க. இதனுடைய வரலாறுகள்னு சொல்லி பார்க்க போனீங்கன்னா முன்பொரு காலத்துல ஒரு சிற்பியினுடைய கனவுல தாய் முத்தாரம்மனும் அப்பன் ஞானமூர்த்தீஸ்வரரும் தோன்றி அருகில இருக்க ஒரு பெரிய பாறையை எடுத்து எங்களுடைய உருவத்தை எடுத்து நீ செதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரண்டு நாட்கள்ல குலசையில இருந்து பண்டிதர்கள் வந்து இந்த சிலையை பெற்றுட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி அம்மன் கூறிடுறாங்க.
அந்த சிற்பியும் அந்த சிலையை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு நாள் அந்த சிலையை செதுக்கி முடிச்சிடுறாரு. அதே மாதிரி அம்மன் எப்படி கனவுல சொன்னாங்களோ அதே மாதிரி குலசையில இருக்க பண்டிதர்களுடைய கனவுலையும் போய் சொல்லிடுறாங்க. அந்த பண்டிதர்களும் சிற்பியிடம் வந்து சிலையை பெற்றுட்டு போய் குலசையில வச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அம்மனுடைய சிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அம்மையப்பனுடைய சிலையும் ஒரே கல்லால செதுக்கி இருக்கிறாங்க. எந்த கோவில்ல பாத்தீங்கன்னாலும் சிவபெருமானுடைய சிலை எப்பவுமே லிங்கம் ரூபத்துல தான் இருக்கும். ஆனா முத்தாரம்மன் கோவில்ல மட்டும் தாங்க சிவபெருமானுடைய சிலை ஒரு உருவம் ரூபமா அமைஞ்சிருக்குது. இந்த கோவில்ல ரொம்பவே சிறப்பு மிக்க பண்டிகைகளும் நடைபெற்றுட்டு இருக்குங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு இந்த கோவில்ல திருவிழாவில் வந்து கலந்துக்குவாங்கங்க. மக்கள் எல்லாத்தையும் துன்புறுத்திட்டு இருந்த மகிஷாசுரனை மகிஷாசுர மர்த்தினி அழிக்கும் நிகழ்வு தாங்க இங்க வந்துட்டு ரொம்பவே பிரசித்தி பெற்று கொண்டாடப்படும். நாற்பத்தி அஞ்சு நாள் விரதம் இருந்து பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுங்க. பத்தாவது நாட்கள் தான் மகிஷாசுரனை மகிஷாசுர மர்த்தினி அழிக்கிற ஒரு நிகழ்வு இங்க நடைபெறுங்க. அந்த காலத்துல மக்களுடைய உடம்புல ஏற்பட்டுட்டு இருக்க முத்து போன்ற அம்மையை இந்த அம்மன் ஆற்றியதாகவும் சொல்றாங்க. அதனாலதான் இவங்களுக்கு முத்தாரம்மன் அப்படிங்கிற பேரும் வந்துச்சுமாங்க. முத்தாரம்மனிடம் விரதம் இருந்து என்ன நம்ம வேண்டிக்கிட்டாலும் நம்ம உடம்புல உள்ள எல்லா பிரச்சனையுமே சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கங்க. குலசையை சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இந்த ஒரு அம்மன் விளங்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கோவிலுக்கு நீங்க போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களாம் மறக்காம கமெண்ட்ல வந்துட்டு சொல்லிட்டு போங்க. இன்ட்ரோலேயே ஒரு ஸ்டோரி பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த ஸ்டோரி எதோட முடிச்சிருப்பேன்னா, அந்த பையன் கீழே விழுந்த உடனேயே அவனுடைய கையை வந்துட்டு ஒரு நீல கலர்ல ஒரு கை வந்துட்டு தூக்கி விட்ட மாதிரி ஒரு இது சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா? அப்படி தூக்கி விடுறாங்க. தூக்கி விட்ட உடனே அந்த பையனுடைய முன்னாடி வந்து தாய் முத்தாரம்மன் தோன்றி உன்னுடைய அம்மாவுக்கு இருந்த எல்லா நோயும் சரியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரியாயிடணும்னா வீட்டுக்கு வந்து பார்க்கறான். பார்த்தா அவங்க அம்மாவும் கூப்பிட்டு அணைச்சிக்கிறாங்க. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அவன் எந்திரிச்சிட்றான். பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு கனவுங்க. என்ன கனவுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அம்மாவுக்கு உண்மையாலுமே உடம்புல வந்துட்டு கர்ப்பப்பையில ஒரு கேன்சர் இருந்துட்டு இருக்குது. அந்த கேன்சர் வந்துட்டு தீராத நோய், இன்னொரு ஆறு மாத காலங்கள் ஒரு வருடங்கள் அந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல்லையும் சொல்லிடுறாங்க. அந்த பையன் அதையே யோசிச்சுட்டு தூங்கி இருக்கிறதுனால தான் அவனுக்கு அந்த கனவு ரூபமா வந்து முத்தாரம்மனே உன்னுடைய அம்மாவுடைய நோயை நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி அவனுக்கு கனவு வந்த கொஞ்ச நாட்கள்லயே அவங்க அம்மாவுக்கு சுத்தமா அந்த நோய் சரியாயிருதுங்க. தாய் முத்தாரம்மன் தான் தன் அம்மாவுடைய நோயை தீர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு நம்பின அந்த பையன் அந்த அம்மாவுக்கு வருஷம் வருஷம் திருவிழாவுல காளியினுடைய வேடமிட்டு திருவிழால போய் கலந்துகிட்டு வந்துட்டு இருக்காருங்க. இப்படிதாங்க தாய் முத்தாரம்மன் எல்லாருடைய கனவுலையும் வந்து சொல்வாங்க, எல்லாருக்குமே நல்லது பண்ணி வைப்பாங்க. அம்மனை நம்பி போறவங்க யாருமே கைவிடப்பட்டதா எந்த ஒரு இதுலயுமே சொன்னதே இல்லைங்க, சரித்திரத்திலேயே இல்லை.